வணக்கம் நண்பர்களே. சீனா மீண்டும் அடாவடி. இந்திய எல்லையை ஒட்டி 175 கிராமங்களை அமைக்க திட்டம் எதற்காக தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அருணாச்சல பிரதேச எல்லையை ஒட்டி 175 கிராமங்களை அமைக்க பணியை சீனா தொடங்க திட்டமிட்டுள்ளதாம். இந்த கிராமங்கள் கண்காணிப்பு இடங்களாகவும் இராணுவ தளங்களாகவும் செயல்படும் என்று தகவல்கள் கூறுகின்றன. ஆசியாவில் யாரும் அசைக்கவே முடியாத நாடாக வர வேண்டும் என்பது சீனாவின் கனவாக உள்ளது. சீனாவின் இந்த கனவுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கும் நாடு India தான். இதனால் India மீது கோபத்திலுள்ள சீனா இந்தியாவுக்கு எதிரான பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறது. சர்வதேச அளவில் இந்தியாவை தனிமைப்படுத்த முயற்சித்து அதிலும் தோல்வியை சந்தித்து சீனா தற்போது இந்தியாவை சுற்றியுள்ள நாடுகளை தங்கள் கைக்குள் போட்டுக்கொண்டு இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுக்க முயற்சித்து வருகிறது. இதையும் India தனது ராஜதந்திரம் மூலம் லாவகமாக கையாண்டு வருகிறது. இது ஒரு பக்கம் என்றால் சீனா தனது அண்டை நாடுகளை ஆக்கிரமிக்கவும் முயற்சித்து கொண்டு இருக்கிறது. ஒரு பக்கம் தென்சீன கடலை உரிமை கொண்டாடும் சீனா தைவானையும் தங்களுக்கு சொந்தமானது என்று கூறி வருகிறது. அதேபோல் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதி என அருணாச்சல பிரதேசத்தையும் தெற்கு திபெத் என சீனா கூறும் அவ்வப்போது எல்லையை அத்துமீறி வருகிறது. சீனாவின் இந்த அடாவடிக்கு எல்லையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்கும் நமது இராணுவ வீரர்களும் தக்க பதிலடி கொடுத்து வருகிறார்கள். இருந்தாலும் அருணாச்சல பிரதேசத்தை ஒட்டியுள்ள எல்லை பகுதியில் பல்வேறு நவீன கட்டமைப்புகளை சீனா உருவாக்கி வருகிறது. சீனாவின் இந்த செயல்பாட்டை India உன்னிப்பாக கவனித்து வருகிறது. இந்த நிலையில்தான் தற்போது அருணாச்சல பிரதேச எல்லையை ஒட்டிய பகுதியில் 175 கிராமங்களை சீனா அமைக்க தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் இராணுவம் தயார் நிலையை மேம்படுத்தும் விதமாகவும் தனது உரிமை கோரலை வலுப்படுத்தும் விதமாகவும் சீனா இந்த நடவடிக்கையில் இறங்கியிருப்பதாக பாதுகாப்புத்துறை வல்லுநர்கள் கூறுகிறார்கள். LAC பகுதியில் 900 கிராமங்கள் அமைக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாகத்தான் சீனா இந்த 175 கிராமங்கள் அமைக்க இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதிலும் இந்திய எல்லையை ஒட்டி 200 கிராமங்கள் அமைக்கப்பட இருக்கிறதாம். இந்த கிராமங்கள் கண்காணிப்பு இடங்களாகவும் இராணுவ தளங்களை செயல்படும் என்றும் தகவல்கள் கூறுகின்றன. இந்தியாவுடனான மோதலுக்கு மத்தியில் சீனாவின் இந்த மூவ் பாதுகாப்பு ரீதியாக மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.